நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பொய்ய ஆயிரம் வாட்டி சொன்னாலும் அது நிச்சயம் உண்மையாகாது சந்தியா. உங்க அண்ணன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்காரு, எவ்வளவு கீழ்த்தரமான மனுஷன்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லா விஷயங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெளிவாக போகுது. ஏன்னா நான் போன் பண்ணி அவரை நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியும் சந்தியா, அவர் இங்க வந்தா அவர் என்ன சொல்வாருன்னு. சம்மந்தி அம்மா, நான் உண்மையிலே ரொம்ப அப்பாவி, இங்க நடந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்வாரு. ஆனா இன்னைக்கு உனக்கும் உன்னோட அண்ணனுக்கும் ஒரு விஷயம் நல்லா புரிய போகுது. நான் ஒண்ணும் உங்களை மாதிரி படிச்சவ இல்லதான். ஆனா இந்த வீட்டுல இருக்கிறவங்க ஒண்ணும் முட்டாளுங்க கிடையாது. வீட்டுல என்ன நடக்குதுன்னு ஒரு குடும்ப தலைவியா எனக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை நானும் நினைச்சிருந்தா உன்ன மாதிரியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க முடியும். இந்நேரம் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரையும் பிடிச்சி ஜெயில உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா நான் அப்படி இல்ல. உனக்கும் எனக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நான் ஒண்ணு நிச்சயம் உன்ன மாதிரி நடந்துக்க மாட்டேன். உங்க அம்மா உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எங்க அம்மா எனக்கு நல்லபடியா வாழ சொல்லி கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு உங்க அண்ணன் கிட்ட நான் கேள்வி கேட்க போறேன். இன்னைக்கு உங்க அண்ணன் நிச்சயம் தான் செஞ்ச தப்ப எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டே ஆகணும். கண்டிப்பா கேட்க தான் போறேன். எந்த ஜென்மத்துல நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ண, அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து என் குடும்பத்தையே இப்படி கஷ்டப்படுத்துறீங்கன்னு கேட்க போறேன். முதல்ல பொய் சொல்லி கல்யாணம், அப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட். இன்னைக்கு என்னடான்னா என் மேல நான் நான் திருடிட்டேன்னு என் மேல பொய் பழி போட்டு என்ன திரும்பவும் ஜெயிலுக்கு அனுப்பணும்னு திட்டம் போட்டிருக்கீங்க. ரொம்ப அநியாயம் இது, ரொம்ப பெரிய அநியாயம்.
அங்க பாருங்க, சந்தியா அக்காவோட அண்ணன் வந்துட்டாரு. அவரோட ரிக்ஷா அந்த பக்கமா போது பாருங்க.
வரட்டும், இன்னைக்கு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச தப்பு எல்லாத்தையும் நான் இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் நிரூபிக்கலன்னா சரோஜாங்கிற என் பேரை நான் மாத்தி வச்சுக்கிறேன்.
அத்தை, நீங்க என் அண்ணனை இப்ப வீட்டுக்கு கூப்பிட்டது ரொம்ப தப்பு அத்தை. எப்பவுமே நம்ம வீட்டு விஷயம் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு நீங்க தானே அத்தை சொல்லுவீங்க. அவர் என்னோட அண்ணன் அத்தை. இந்த வீட்டுக்கு அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
பரவாயில்லையே சந்தியா, உன் அண்ணன் மாட்டிக்க போறான்னு தெரிஞ்ச உடனே நான் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள்லாம் எனக்கே சொல்றியா? உன்னோட அண்ணனை காப்பாத்தணுங்கிறதுக்காக உன்னோட உண்மையான ரூபத்தை எனக்கு காட்டுறல்ல.
அத்தை, என் அண்ணனை காப்பாத்துறத பத்தி நான் இப்ப பேசல. இந்த குடும்பத்தோட இந்த வீட்டோட மானத்தை காப்பாத்துறத பத்தி நான் இப்ப பேசிட்டு இருக்கேன். நீங்க என் அண்ணன் மேல போட்டது பொய்யான பழி. அதனால அவரு நம்ம குடும்பத்தை பத்தியும் நம்ம வீட்டை பத்தியும் அவர் எதுவும் நினைக்க கூடாது. இங்க பாருங்க அத்தை, இன்னைக்கு அவர் முன்னாடி நீங்க என்ன ஒரு திருடனோ இல்ல அவர் ஒரு தப்பானவர்னோ நீங்க சொன்னீங்கன்னா, ஒருவேளை நாளைக்கே நாங்க தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சதுன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு எங்க அண்ணன் வந்து உங்க முன்னாடி அவமானப்படுறதுல எனக்கு இஷ்டம் இல்ல. இந்த குடும்பத்தை பத்தி அவர் தப்பா எதுவுமே யோசிக்க கூடாது.
உன்ன மாதிரி ஒரு நடிகையை நான் பார்த்ததே இல்ல. உன்கிட்ட பேசி அந்த கடவுளால கூட ஜெயிக்க முடியாது. ஆனா என்ன பத்தி நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எத்தனை நாளானாலும், எத்தனை வருஷமானாலும் சரி, எத்தனை ஜென்மமானாலும் சரி, உண்மை எந்த உண்மையும் என் முன்னாடி வர போறது இல்ல. நான் சொல்றதுதான் உண்மை.
சம்பந்தியம்மா, சூர்யா,
அம்மா, அண்ணியோட அண்ணன் வந்து வீட்டு வாசல்ல நிற்கிறாரு.
அத்தை நில்லுங்க, தயவு செஞ்சு எங்க அண்ணன் கிட்ட நீங்க இதை பத்தி எதுவும் பேசாதீங்க. நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் அத்தை.
ஏன் பேசக்கூடாதுங்கிற? அவர் செஞ்ச தப்ப நான் நிச்சயம் நிரூபிப்பேன்.
எங்க அண்ணன் எந்த தப்பும் பண்ணல அத்தை. தயவு செஞ்சு இப்படிப்பட்ட வேலையை நீங்க பண்ண வேண்டாம். என்னால இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுத்துட்டு இருக்க முடியாது
என்னது இவ்வளோ நேரமாயும் யாரையும் காணோம்? கதவு திறந்திருக்கு.
சந்தியா, சரி எது தப்பு எதுன்னு உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயத்துல நியாயம் நிச்சயமா ஜெயிக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு நிச்சயமா நியாயம் ஜெயிக்கும்.
அத்தை. அத்தை தயவு செஞ்சு நில்லுங்க, இப்படி பண்ணாதீங்க அத்தை. அவர்கிட்ட எதுவும் கேட்காதீங்க அத்தை.
மோகன், போ போ, இவளோட அண்ணனை நீயே உள்ள கூட்டிட்டு வா.
மோகன், நீங்க எங்கேயும் போக வேண்டாம்.
நீயே பார்த்தல சூர்யா, போகாத போகாதன்னு நான் சொல்றேன், ஆனா சொன்ன பேச்ச கேட்காம போயிட்டா. நல்லா பாத்துக்க. என்னைக்காவது ஒரு நாள் என்ன மாதிரி நீ துடிக்க வேண்டி வருமோன்னு பயமா இருக்கு. இவகிட்ட இவகிட்ட மாட்டிக்கிட்டு உன் வாழ்க்கை அழிய போகுது.
என்னாச்சு சந்தியா, ஏன் இப்படி வேகமாக ஓடி வர?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, நீங்க கிளம்புங்கண்ணா.
நான் கிளம்பணுமா?
ஏதாவது பிரச்சனையா? உங்க அத்தை எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா பேசணும்னாங்க. நாளைக்கு காலையில வாங்கன்னாங்க. இரு நான்.
வேண்டாண்ணா, நீங்க ஒருவேளை உள்ள போனீங்கன்னா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு நீங்க இங்கிருந்து போயிடுங்க. போங்கன்னு சொல்றேன்ல.
ஆனா சந்தியா, என்ன விஷயம்னு சொல்லு. நடந்தது என்னன்னு என்கிட்ட சொல்லலாம்ல. என்னாச்சு
ஒண்ணு இல்லைன்னா இங்க என்ன நடந்தாலும் சரி, அது என்னோட குடும்பம் சம்மந்தப்பட்டது. நீங்க உள்ள போனீங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாயிடும்னா என்னோட வாழ்க்கையில யாரும் தலையிட வேண்டாம். நீங்களும் அண்ணியும் சந்தோஷமா இருந்தீங்கனாலே போதும். எனக்கு என்ன பிறந்த வீட்டுல இருக்கிறது நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான். உங்களை இழக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல. அதனாலதான் போக சொல்றேன்.
சந்தியா? இன்னைக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. நீ நீ ரொம்ப கவலையா இருக்குங்கிறது எனக்கு புரியுது. எப்படி நான் உன்னை இங்க, தயவு செஞ்சு என் கூட வா, என் கூட வந்துரு
ஆனா வேண்டாம்னு சொல்றேன்ல. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, என்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, என் நிம்மதியை நீங்க கெடுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா இங்கிருந்து போயிடுங்க, இங்கிருந்து போயிடுங்க. போங்க என்ன சொல்றேன்ல, போயிடுங்க, போங்கண்ணா.
சந்தியா.
எனக்கு நல்லா தெரியும் சந்தியா, உன் மாமியார் உன்னை பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கா. என்னோட பொண்டாட்டி சரோஜா கோபம் வந்தா என்னென்னமோ பேசுவா. ஆனா உண்மையிலேயே அவளுக்கு ரொம்ப நல்ல மனசும்மா. ஒருவேளை அவளுக்கு உரிமை இல்லை, அதிகாரம் இல்லைன்னு தோணுச்சுன்னா அப்ப அவ யார்கிட்டயும் ஆசீர்வாதம் கூட கேட்க மாட்டா. அப்படி இருக்கும்போது இந்த ஆரத்தை ஏம்மா எடுக்க போறா? இன்னைக்கு அவ இந்த அளவுக்கு ஏன் கோவப்பட்டு பேசுறான்னா அவ தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கா. அவளோட நேர்மை மேலையும் அவ குணத்தையும் நீ சந்தேகப்படுறன்னு நினைக்கிற.
மாமா, இதெல்லாம் நீங்க எதுக்காக என்கிட்ட சொல்றீங்க? அத்தையே ஒருவேளை என்கிட்ட வந்து பேசினாலும் சரி, அப்பவும் இந்த விஷயத்த நான் ஒத்துக்க மாட்டேன். அந்த அறத்தை அத்தை எடுக்கலன்னு எனக்கு தெரியும். ஆனா மாமா,
சந்தியா, இப்ப நிலைமை ரொம்ப மோசமா இருக்குமா. நீங்க ரெண்டு பேரும் சொல்றதும் சரிதான். நீங்க ரெண்டு பேரும் எந்த தப்பும் பண்ணலங்கிறத நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க. சந்தியா, நான் ஒன்னு சொல்றேன் கேட்கறியாமா?
நீங்க என்னன்னு சொல்லுங்க மாமா. நான் அதை கேட்கறதுக்கு தயாரா இருக்கேன் மாமா.
நம்ம வீட்டுல அமைதியே இல்லாம போகுதம்மா. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நடக்குது. என்னால என் பொண்டாட்டிகிட்ட போய் எதுவும் பேசவே முடியல. ஏன்னா அவளுக்கு அவ மான மரியாதை முக்கியம். அந்த விஷயத்துல அவ யார் பேச்சையும் கேட்க மாட்டா. அதனால நான் சொல்றத அவ கேட்க மாட்டாம்மா. அதனால நான் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன் சந்தியா, நீ கொஞ்சம் பொறுமையாரு. தயவு செஞ்சு இப்போதைக்கு எதுவும் பேசாத. இந்த வீட்டுல நடக்கிறது அநியாயங்கிறத நானும் ஒப்புக்கிறேன். ஆனா நீ இந்த விஷயத்துல தப்பு பண்ணலைங்கிறத நிரூபிக்க கத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நீ எந்த தப்பும் பண்ணலங்கிறது அவளுக்கு புரிய வரும். அதே நேரத்துல அந்த ஆரம் எங்க போச்சுங்கிற விஷயமும் எல்லாருக்கும் தெரிய வரும். ஆனா அது வரைக்கும் சந்தியா, சரோஜா தான் மனசுல இருக்கிற கோபத்தை வெளிக்காட்டினாலும் எதுவும் பேச வேண்டாம். ஏன்னா அவ கத்தலன்னா அப்புறம் உள்ளுக்குள்ளேயே வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பா. அது இந்த குடும்பத்துக்கு நல்லது இல்லைன்னு எனக்கு தோணுதம்மா. ஒருவேளை இந்த சண்டை இப்படியே நடந்துகிட்டு இருந்ததுன்னா அப்போ அதிக வேதனைப்பட போறது என்னோட புள்ள சூர்யா தான். அவனால பேசாம இருக்க முடியாது, அதே நேரம் பேசவும் முடியாது. பாவம் அவன் மாட்டிக்கிட்டான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம், வாமா சந்தியா, உள்ள வா. உன் அண்ணனை துரத்திட்டு வந்துட்டியா? ஏ சவிதா, நல்லா பாத்துக்க. இததான் அண்ணன் தங்கச்சி பாசம்னு சொல்லுவாங்க. சூர்யா, நீயும் நல்லா பாத்துக்க. அண்ணன் இங்க வந்தா உண்மை தெரிஞ்சிட்டோன்னு அண்ணனை துரத்துறதுக்காக எப்படி ஓடி போனான்னு பார்த்தல. இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் இப்படி எல்லாம் செய்யறா. இவ முதல்ல என்ன சொன்னா? இவளோட கல்யாண விஷயத்துல இவ அண்ணன் தான் இவளை ஏமாத்துறான்னு சொன்னால. இப்பதான் எல்லா விஷயமும் புரியுது. ஒருவேளை கல்யாண நேரத்துல இவ அண்ணன் இவளை ஏமாத்தி இருந்தா அண்ணனோட மரியாதையை காப்பாத்துறதுக்காக இவ எவ்வளவு கஷ்டப்படணும்.
ஹலோ, நான் சந்தியா கிட்ட பேசலாங்களா? நீங்க யாரா இருந்தாலும் அப்புறமா ஃபோன் பண்ணுங்க. ஒரு நிமிஷம். நான்
இன்னைக்கு இந்த ஹாரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கு. யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா இந்த வீட்ல இருந்து எத்தனை சாமா உன் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்குன்னு தெரியல. இங்க பாருங்க, வீட்ல இருக்கிற எல்லாருமே உங்க பணம் நகை எல்லாத்தையும் அவங்க உங்க அலமாரியில வச்சு பூட்டி வைங்க. நிறைய பேர் வீட்டுக்குள்ளே திருடத்துக்கு சுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் யாரும் வந்து திருட்டு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. எது திருட்டு போனாலும் எனக்கு தெரியாது, சொல்லிட்டேன்.
சூர்யா, உண்மையிலே நீ ரொம்ப நல்ல வேலை தான் செஞ்சிருக்க. பதினஞ்சு நாள் இவளை இங்க இருக்க சொன்னது நல்லதுதான். இவளுக்கு சின்ன சின்ன பரீட்சை வச்சு இவளை புரிஞ்சுக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா இவ பதினஞ்சு நாளுக்குள்ள என்னை எப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துறான்னு பாத்தியா? இந்த கிழவி எப்படி தப்பிக்கிறான்னு நானும் பாக்குறேன்னு நினைச்சிட்டா போல இருக்கு. ஏதோ நான் ஜாக்கிரதையா இருந்ததால இவளோட வலையில நான் மாட்டிக்காம இருந்தேன். சூர்யா, இதுக்கு முன்னாடி கூட நீ ரொம்ப துள்ன இல்ல? என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவன்னு சொன்ன. பாருங்கம்மா, நமக்கு ஒரு பண தேவை வந்தப்போ இவளோட அண்ணன் கொடுத்த பணத்தை கூட நமக்காக கொடுக்கறான்னு சொன்னல. ஆனா இவளை பத்தி எனக்கு தெரியும். நாம கண்டிப்பா அந்த பணத்தை வாங்க மாட்டோம்னு இவளுக்கு தெரியும். அந்த தைரியத்துலதான் அதை குடுக்கற மாதிரி நடிச்சா. எல்லாமே நடிப்புதான், எல்லாமே ஒரு பெரிய நாடகம். சந்தியா, போமா, இருக்கிற எல்லா நகையும் உன்னோடதுதான், எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எல்லாத்தையும் உங்க அண்ணன் கிட்டே கொடுத்துரு. இன்னும் ரெண்டு நாளைக்கு தானே இந்த வீட்டுல இருக்க போற. அதுக்கப்புறம் உனக்கும் எங்க மேல உரிமை இருக்காது, எங்களுக்கும் உன் மேல உரிமை இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த நாடகம் எல்லாம் எதுக்கு? இனிமே இந்த மாதிரி எந்த விளையாட்டை நீ விளையாடணும்னு நினைச்சாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். பதினஞ்சு நாளைக்குள்ள உன்னோட உண்மையான முகம் என்னன்னு நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மைய சொல்ல போனா என்ன நானே செருப்பால அடிச்சுக்கணும். இப்ப நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. நான் பிடிவாதம் பிடிச்சு பதினஞ்சு நாளைக்குள்ள என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். அந்த பிடிவாதத்தாலதான் உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீ என் பிள்ளையோட வாழ்க்கை அழிக்கிற விஷயம் எனக்கு தெரியாம போயிடுச்சு. செஞ்ச பாவத்துக்கு எப்படி பரிகாரம் பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த கடவுள் என்ன மன்னிக்கவே மாட்டாரு, நிச்சயமா மன்னிக்கவே மாட்டாரு.
சந்தியா, நான் சொன்னபடி பேசாம இருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஒருவேளை கல்யாண நேரத்துல இவ அண்ணன் இவளை ஏமாத்தி இருந்தா அண்ணனோட மரியாதையை காப்பாத்துறதுக்காக இவ ஏன் எவ்வளவு கஷ்டப்படணும்? இன்னைக்கு இந்த ஹாரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கு. யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா இந்த வீட்டுல இருந்து எத்தனை சாமான் உன் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்குன்னு தெரியல. வீட்டுல இருக்கிற எல்லாருமே உங்க பணம் நகை எல்லாத்தையும் அவங்க உங்க அலமாரியில வச்சு பூட்டி வைங்க. நிறைய பேர் வீட்டுக்குள்ளே திருடத்துக்கு சுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் யாரும் வந்து திருட்டு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. எது திருட்டு போனாலும் எனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
சந்தியா, உங்க நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. இப்போ நான் உங்ககிட்ட இதை பத்தி பேசலனாலும் உங்க வேதனை குறைய வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு அம்மா உங்களை ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஆரம் உங்ககிட்ட இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த ஆரம் எங்க போச்சுன்ற விஷயமும் உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கும் தெரியும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த பிரச்சனை கண்டிப்பா சரியாகும். சந்தியா, எங்க அம்மா எப்போ என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. பொய்ங்கிறது ஒரு ராத்திரி மாதிரின்னு சொல்லுவாங்க. ராத்திரிங்கிறது சின்னதாகவும் பெருசாகவும் இருக்கலாம். ஆனா ஒண்ணு, ராத்திரிக்கு நிரந்தரம் கிடையாது. நிச்சயமா விடியல்னு ஒன்று இருக்கு. அதனால நீங்க எதையும் யோசிக்காதீங்க. சந்தியா,
எப்போ விடியும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கணுமா? ஆனா விடியற வரைக்கும் இந்த பொய்யான பழிய என்னால சுமக்க முடியாது. இந்த வீட்டுல என்னையும் என் அம்மாவோட வளர்ப்பையும் நம்பாம எல்லாரும் என்னை கேவலப்படுத்திட்டாங்க. இவங்க எல்லாரும் சொல்றது பொய்யன்னு நான் எப்படியாவது நிரூபிச்சே ஆகணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சோட்டு.
ஆ சொல்லுங்கண்ணா. சூர்யாண்ணா, நீங்க கலங்கத்தாலே எங்க போறீங்க? கடையில தான் எல்லா சாமானும் இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஆர்டர் எல்லாம் எதுவும் வரலையே, அதனால அதை டெலிவரி பண்ணவும் போக வேண்டாம். அப்புறம் இப்போ நீங்க எங்க போறீங்க?
சோட்டு, அது வந்து ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போய் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். நீ கடை பார்த்துக்கோண்ணே. ம்.
சரிண்ணா.
அத்தை, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன். என்னோட அண்ணனை பார்த்து பேசணும். அதுக்கப்புறம்
இதை என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? போ, நீ தாராளமா எங்க வேணாலும் போலாம். இங்க யாரும் உன்னை தடுக்க போறதில்ல. எதை கொண்டு போகணும்னு நினைச்சாலும் சரி கொண்டு போ. அதுவும் இல்லாம என்ன உறவு இருக்குன்னு சொல்லி உன்னை நிறுத்தணும். போ சந்தியா.